அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஜுமாவுடைய தினத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வியாழன் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு துவா கபூல் ஆகக்கூடிய, இன்னும் பரக்கத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் இது போல் சிறந்த அமல்களை நம்ம தேடி பிடிச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய இம்மை மறுமை இரண்டு உலகிலுமே நம்மால் வெற்றி பெற முடியும். அதுலேயும் இது போல் பரக்கத்தான அமல்களை தேடி பிடிச்சு அதுவும் பரக்கத்தான நேரத்தில் செய்யும்போது அது இன்னுமே நமக்கு சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் நம்ம ஜுமாவுடைய நாளில் எந்த மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம சலவாத்தை தான் அதிகப்படுத்தணும். அதில் இன்றைக்கு ஒரு சிறந்த செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வெற்றியின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு செலவாத். இந்த செலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள எப்படியாவது பார்த்து வெறும் ஏழு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் கண் முன்ன காணலாம். ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் நம்ம நிறைய அமல்கள் நம்ம செய்யணும். அதுலேயும் மிகச்சிறப்பான ஒரு அமல் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செலவாத்தை அதிகப்படுத்தணும். அதில் இது ஒரு சிறந்த செலவாத். இதை நீங்கள் வெறும் ஏழு முறை மட்டும்தான் நீங்கள் ஓத போகிறீங்க. இப்போது அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி வஅலா அலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே பெரும் கொடையாளனே, வெற்றியின் கதவுகளை திறக்கக்கூடிய எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் இன்னும் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் செலவாத்தை பொழிவாயாக. அற்புதமான ஒரு செலவாத். இந்த செலவாத்தில் அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த ஒரு திருநாமம் இருக்குது. அதனால பெரும் கொடையாளனாக இருந்து அல்லாஹ் தாலா நம்முடைய தேவைகள், நாட்டங்கள், விருப்பங்கள் அனைத்தையுமே வாரி வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினத்தில் மிகச்சிறந்த ஒரு அமலை தேடி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த சிறந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.